பாப்பா தண்ணி கொண்டாம்மா.
என்னப்பா வாசப்படியில் உட்காந்துட்டீங்க?
என்னம்மா மனசு சரியில்லை.
ஏன்பா சொல்லுங்கப்பா.
போ போ போ. அப்பா அப்பா ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? சொல்லுப்பா. ஏன்பா?
என்னவா உங்க அப்பா ஒன்றும் பேசாம மூஞ்சி எப்படி உம்முன்னு தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு?
பாருமா, என்னை தள்ளி விட்டு அப்பா பக்கத்தில் இவ வந்து உட்காந்துக்கிட்டா.
இதே வேலை தானா? உங்க அக்கா கிட்ட வம்புழுக்கிறது தான் வேலையா? உனக்கு முன்னாடி உங்க அக்கா தாண்டி செல்லம் எங்களுக்கு.
பாருப்பா, அம்மா வையுது. நான் தானே போவேன் செல்லம்.
அம்மா சொன்னதை கேட்டேல, நான் தான் அப்பா செல்லம்.
நான் தானே போவேன் செல்லம், அவள் போவேன் செல்லம்.
ஏய், பேச நிப்பாட்டிட்டு எல்லாரும் சாப்பிட வாங்க உள்ள.
மனசு சரியில்லடா செல்லம், நீங்கள் போய் சாப்பிட போங்க.
ஏன்பா அப்படி சொல்கிறீங்க?
அப்படி என்னவா மனசு சரியில்லை?
மனசு சரியில்லைனா விட, ஏன் உயிரை வாங்குற?
என்னையா கோவமா பேசுற?
வேலையே வேணான்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
என்னையா சொல்ற? ஓ, நாற்பத்தையாயிரம் ரூபாய் சம்பளத்தை நம்பி தான் இந்த வீடே கட்டியிருக்கு. பிள்ளைகளோட எதிர்காலத்தை பாரியா. இந்த பிள்ளைக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட சொல்லி ஓயாம கேட்டுக்கிட்டு இருக்காங்கய்யா. அதுக்கே என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிக்கிறேன். நகைக்கடையில வேற சீட்டை போட்டிருக்கேன். அதுக்கே என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
கம்பெனியில் என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்கடி, புரிஞ்சுக்கடி.
என்னையா சொல்ற? ஏய், அப்பாவை கூட்டிட்டு உள்ளவா.
அப்பா வாங்கப்பா போகலாம்.
வந்து உக்காருப்பா. ம், சாஞ்சுக்கோ.
இங்கே வந்து உட்காருமா.
இந்த நேரத்துல இவளுக்கு சண்டையை விட மாட்டாளுங்க. சொல்லுங்க, என்ன நடந்துச்சு?
ஏம்மா அப்பாவை மிரட்டுற? இன்னும் ஒரு வருஷ படிப்பு தான்ப்பா இருக்குது, முடிச்சுட்டு நான் வேலைக்கு போகிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
என்னதான் நடந்துச்சுன்னு புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
நான் என்ன வேணும்னா வேலையை விட்டு வந்தேன்? புள்ள காலேஜ் போகிறது தெரியாமையா இருக்குது. மனசு வலிக்குது. உனக்கு கொடுக்குற சம்பளத்தை நாலு பேர் கொடுத்துருவோம்னு ஓயாமல் குத்தி காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. இது அடிக்கடி கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இஎஸ்ஐ பிஎஃப் லீவே இல்லாமல் வேலை பார்க்குறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்களாம். இப்படி சொல்லி சொல்லியே என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க.
எனக்கு முன்னால் வேலை பார்த்த சீனியரோட பையில் அவருக்கே தெரியாமல் லேப்டாப்பை வச்சு செக்யூரிட்டியை வச்சு எடுக்க சொல்லி களவாணிங்கிற பட்டம் கட்டி எந்த வித அலவன்ஸும் இல்லாமல் கழட்டி விட்டுட்டாங்க. இந்த அவமானம் நமக்கு தேவையா? அதனால தான் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி விடியா, காசு பணம் இல்லைனாலும் கௌரவமாக வாழுவோம். மனசை விட்டுறாதையா, கடகண்ணி வச்சாவது நம்ம பொழைச்சிக்கிருவோம்.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பெரிய ஆளாகி உங்களுக்கு சம்பாதிச்சு தரேன், சரிங்களாப்பா?
ம் சரிடா.
ஏ போல. பா, நான் உங்களுக்கு அடுத்த வருஷமே சம்பாதிச்சு கொடுக்குறேன்ப்பா, சரியா?
ம்.
ஏய், முதல்ல ரெண்டு பேரும் படிக்கிற வேலையை பாருங்க. சம்பாதிக்கிற வேலையை நானும் உங்கள் அப்பாவும் பார்த்துக்குறோம், சரியா?
அம்மா சொல்கிறது கேட்டிங்களாடா செல்லம்? நல்லா படிக்கணும் என்னம்மா?
ஆமா, அவளை மட்டும் தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டே இருங்க.
நீ பெரிய பிள்ளை ஆயிட்டடா செல்லம்.
இப்போ தான் சந்தோஷத்தை கண்ணில் பார்க்குறேன். இது போதும் எனக்கு.
படைச்சவனுக்கு தெரியும் படி அளக்க, அவன் நல்லபடியாக பார்த்துக்குருவான்.
சரியாக சொன்னீங்க, அதுதான் உண்மை.
ஒவ்வொரு குடும்ப தலைவியும் குடும்ப தலைவர்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்துரையாடல் பண்ணுங்க. பெற்றவங்க கிட்ட பிள்ளைங்க பாசத்தை காட்டுங்க. அப்போ தான் அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், சுயமரியாதையோட வாழ முடியும். நன்றி.